ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு.
இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, ஜனவரி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி இறுதி நாளிலே இருக்கின்றோம். நாம் நம்முடைய ஆண்டவருக்கு நன்றி சொல்ல ஒரே மனதாக இங்கே கூடியிருக்கின்றோம். இந்த மாதம் முழுவதும் நம்மை பாதுகாத்து பராமரித்து வந்த நம்முடைய மாபரன் இயேசுவுக்கு நன்றி கூறுவோம். நமக்காக ஒவ்வொரு நாளும் பரிந்து பேசிக் கொண்டிருக்கின்ற நம்முடைய பாதுகாவலி பாத்திமா அன்னைக்கு நன்றி கூறுவோம். பிரியமுள்ள அன்பு இறை மக்களே, இன்று தாயாம் திருச்சபையானது புனித ஜான் போஸ்கோ அவர்களுடைய நினைவு நாளை சிறப்பிக்க நமக்கு அழைப்பினை விடுக்கின்றது. ஜான் போஸ்கோ அவர்கள் ஆயிரத்தி எட்நூற்றி பதினைந்தாம் ஆண்டு இத்தாலி தேசத்திலே டூரின் என்கின்ற பகுதியிலே பிறக்கின்றார். மிகவும் இளம் வயதிலே இருக்கின்ற இவர் இரண்டு வயது இருக்கின்ற போது தன்னுடைய தந்தையை இழந்து விடுகின்றார். இவருடைய தந்தை இறந்து விடுகின்றார். ஆகவே இவர் ஒன்பது வயதிலே இருக்கின்ற போது இறை பணியின் அந்த கனவானது இவருடைய உள்ளத்திலே தோன்றுகின்றது. அதன் பிறகு இவர் நல்ல ஒரு குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டு வாலிப ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சேவை செய்ய வேண்டும், அவர்களுக்கு அன்பு என்றால் என்ன என்பதை அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும் என்று அந்த வாலிப ஆண்களுக்காக அதிகமாக பாடுபட்டவர்தான் புனித டொன்போஸ்கோ அவர்கள். சலேசிய சபையை நிறுவியவர். குருக்களுக்கும் கன்னியர்களுக்கும் சலேசியர் என்கின்ற சபையை நிறுவியிருக்கின்றார். பிரியமானவர்களே, இன்று உலக அளவிலே அதிகமாக வாலிப ஆண்களையும் வாலிப பெண்களையும் ஒன்று திரட்டி அவர்களை அன்பு சேவை செய்வதில் அதிக ஆர்வம் கொண்ட இந்த சலேசிய குருக்களும் சலேசிய கண்க கன்னியர்களும் இருக்கின்றார்கள். ஆகவே அவர்களுக்காக இன்றைய நாளிலே நாம் உருக்கமாக மன்றாடுவோம். பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்திக்கு வருகின்ற போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கப்பலிலே தூங்குவதை பார்க்கின்றோம், படகிலே தூங்கி செல்வதை நாம் பார்க்கின்றோம். அதுவுமாக இங்கே மார்க்கு மிகவும் அழகாக சொல்லுகின்றார். அவர் கப்பலின் மேலே தலையணை வைத்து உறங்கிக் கொண்டிருக்கின்றார் என்பதை நாம் பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, கெத்செமனி தோட்டத்திலே சீடர்களை பார்த்து என்னோடு விழித்திருந்து ஜெபிக்க உங்களால் முடியாதா என்று கேட்ட இயேசு இன்று படகிலே தலையணை வைத்து தூங்கி கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். இறுதியாக சீடர்கள் அஞ்சுகின்றார்கள், கலங்குகின்றார்கள் அங்கே. அப்போது இன்னுமா உங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்கின்ற ஒரு வினாவினை எழுப்புகின்றார் இயேசு தன்னுடைய சீடர்களை பார்த்து.
பிரியமானவர்களே, இறுதியாக அந்த கடலானது, அந்த அலையானது நின்றுவிட பிறகு சீடர்கள் இயேசுவை பார்த்து, இவர் யாரோ, இயற்கை இவருக்கு அஞ்சுகின்றதே, கடல் சீற்றம் இவருக்கு அஞ்சுகின்றது என்று அவர்கள் ஆச்சரியத்தில் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, ஆக துன்பத்தில் இருக்கின்ற போதும் சரி, துயரத்தில் இருக்கின்ற போதும் சரி, மகிழ்ச்சியில் இருக்கின்ற போதும் ஆண்டவர் என்றும் நம்மோடு இருக்கின்றார், நம்முடைய இதயத்திலே இருக்கின்றார், நம்முடைய இதயத்திலே குடியிருக்கின்றார். ஆனால் நாம் அவரை தட்டி எழுப்ப வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எவ்வாறு இந்த படகிலே தலையினை வைத்து உறங்கிக் கொண்டிருந்தாரோ அதே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்று நம்முடைய இதயத்திலேயும் தலையணை வைத்து தூங்கிக் கொண்டிருக்கின்றார். நம்முடைய வாழ்க்கையானது ஒரு படகை போன்று இருக்கின்றது. அந்த படகிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மோடு பயணிக்கின்றார். அவர் நம்மோடு இன்று ஒரு தலையணை வைத்து தூங்கிக் கொண்டிருக்கின்றார். நாம் அவரை எழுப்ப வேண்டும் நம்முடைய ஜெபத்தின் வழியாக. அதை தான் மார்க்கு நற்செய்தியாளர் மிகவும் அழகாக சொல்லுகின்றார். பிரியமானவர்களே, ஆக இயேசு என்றும் என்னோடு இருக்கின்றார். நான் எங்கெல்லாம் பயணிக்கின்றனோ என்னோடு பயணிக்கின்றார். ஆனால் நான் அவரை உணர்கின்றேனா என்பதுதான் ஒரு கேள்வியாக இருக்கின்றது நம்முடைய வாழ்க்கையிலே. பிரியமானவர்களே, அபிரகாம் லிங்கன் அவர்கள் அமெரிக்காவில் ஜனாதிபதியாக இருக்கின்ற போது அங்கே உள்நாட்டிலே ஒரு கலவரமானது ஏற்படுகின்றது. என்ன கலவரம் என்று பார்க்கின்றாலே, அந்த அங்கே இருக்கின்ற அந்த கருப்பின மக்களுக்கு எந்த உரிமைகளும் வழங்கக்கூடாது, எந்த சலுகைகளையும் வழங்கக்கூடாது என்று அந்த வெள்ளை இன மக்கள் அதை எதிர்க்கின்றார்கள். அப்போது இந்த நேரத்தில் அபிரகாம் லிங்கன் மிகவும் கடினப்படுகின்றார், துன்பப்படுகின்றார். இந்த பிராபலத்தை எவ்வாறு கையாளுவது என்று அவர் க கடினப்படுகின்ற நேரத்திலே இவருடைய நண்பர் ஒருவர் ஒரு நாள் அவரை சந்திக்க வருகின்றார். அப்போது ஜனாதிபதி மாளிகையிலே இவருடைய நண்பரும் உறங்குகின்றார். அப்போது இவர் நண்பர் உறங்குகையிலே அவருடைய நண்பருக்கு இரவிலே தூக்கம் வரவில்லை. ஆகவே வெளியிலே வந்து உலாவிக் கொண்டிருக்கின்றார். அப்போது ஜனாதிபதி ஆபிரகாம் லிங்கன் ரூமுக்கு அருகிலே செல்கின்ற போது அவர் ஒரு சத்தத்தை கேட்கின்றார். ஆபிரகாம் லிங்கன் அவர்கள் ஏதோ ரூமிலே பேசி கொண்டிருப்பது போன்று ஒரு சத்தத்தை கேட்கின்றார். அப்போது அந்த கதவின் துவாரத்தின் வழியாக பார்க்கின்றார். அவர் நண்பர் ஆபிரகாம் லிங்கன் அவர்கள் அவருடைய அறையிலே இயேசு கிறிஸ்துவின் சுரூபத்துக்கு முன்பாக மண்டியிட்டு இவ்வாறாக ஜெபித்து கொண்டிருக்கின்றாராம். நீர் சாலமோன் அரசர் அவர்கள் நாணத்தை கேட்கின்ற போது நீ நாணத்தை கொடுத்தாய் ஆண்டவரே, அதே போன்று இன்று நான் இந்த மக்களை கையாளுவதில் மிகவும் சிரமப்படுகின்றேன், கடினப்படுகின்றேன். ஆகவே எனக்கு இந்த பிராபலத்தை சால்வ் பண்ணுவதற்கு எனக்கு நல்ல ஒரு வழியை காமிக்குமாறு கெஞ்சி மண்டாடி கொண்டிருந்தாராம் அபிரகாம் லிங்கன் அவர்கள் தன்னுடைய அறையிலே இரவு நேரத்திலே. ஆம் பிரியமுள்ள அன்பு இறை மக்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்றும் நம்மோடு பயணிக்கின்றார். நாம் எப்போது உணரப் போகின்றோம் என்பதுதான் ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. ஆகவே இந்த நேரத்திலே நாம் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஒவ்வொரு நாளும் உணர்ந்தவர்களாக, நம்முடைய ஜெபத்தின் வழியாக உணர்ந்தவர்களாக தொடர்ந்து அவர் நம்மை பாதுகாக்கின்றார், நம்மை பராமரிக்கின்றார் என்ற நம்பிக்கையிலே தொடர்ந்து இந்த பலியிலே உருக்கமாக மன்றாடுவோம். இறைவனுடைய அருளும் ஆசீர்வாதமும் நம்முடைய பாதுகாவலி பாத்திமா அன்னையின் பரிந்துரையும் என்றும் உங்களோடு இருக்கட்டும். ஆமேன்.